தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களையும் புதிய மாத ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய தேவன் தம்முடைய பெரிய கிருபையினாலே இந்த 3 மாதங்கள் 2024ஆம் வருஷத்தினுடைய 3 மாதங்கள் கிருபையாய் நம்மை காத்து இந்த ஏப்ரல் மாதத்தை காண செய்த தேவனை நன்றியோடு கூட ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த 3 மாத காலங்கள் கர்த்தர் நம்மை நடத்தி வந்த, சுமந்து வந்த, ஏந்தி வந்த எல்லா நன்மைகளை நினைத்து, இரக்கங்களை நினைத்து கர்த்தருக்கு அதிகமாய் நாம் நன்றியை செலுத்துவோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். எவ்வளோ ஆச்சரியமான தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்த சிறிதும் பெரிதுமான எல்லா கிருபைகளை நினைத்து, இரக்கங்களை நினைத்து, நன்மைகளை நினைத்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நன்றி சொல்லுகிற உங்களை என்னையும் கர்த்தர் இன்னும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இந்த 4ஆம் மாதத்தின் ஏப்ரல் மாதத்தின் வாக்குத்தத்த செய்தியாக 20ஆம் சங்கீதத்தின் 5வது வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். Psalms 20 verse 5, அதனுடைய கடைசி பகுதியை, பின்பகுதியை நாம் தியானிக்க போகிறோம். நாங்கள் உமது இரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. The Lord fulfill all thy petitions. The Lord fulfill all thy petitions. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த 3 மாத காலம் ஜெயமாய் நடத்தினவர் இந்த 4வது மாதத்திலே உங்களுக்கு எனக்கும் கொடுக்கிற வாக்குத்தத்தம், உம்முடைய வேண்டுதல்களெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றப் போகிறார். என்னெல்லாம் வேண்டிக் கொள்கிறோமோ, எதையெல்லாம் வேண்டிக் கொள்கிறோமோ அவைகளெல்லாம் கர்த்தர் இந்த ஏப்ரல் மாதத்திலே நமக்கு நிறைவேற்றப் போகிறார். எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறோம்? எத்தனை பேர் மகிழ்ச்சியாக இருக்கிறோம்? ஓ, நம்முடைய தேவன் நாம் வேண்டிக் கொள்கிற எல்லாவற்றையும் கொடுக்கிறவர். நம் தேவனை குறித்து சங்கீதக்காரன் 34ஆம் சங்கீதம் 4வது வசனத்திலே படிக்கும்போது, 37ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம், Psalms 37:4, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை அருள் செய்வார், அருள் செய்வார். கர்த்தர் ஸ்தோத்திரம். இருதயத்தின் வேண்டுதல்களை அருள் செய்கிற தேவன். உன் இருதயத்தில் நினைக்கிற, உன் இருதயத்தில் வேண்டிக் கொள்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் இந்த மாதத்திலே நிறைவேற்றப் போகிறார். கர்த்தர் ஸ்தோத்திர. வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றுவாராக. அப்படியானால் இருதயத்தின் வேண்டுதல்கள், இருதயத்தின் ஆசைகள், டிசையர் ஆஃப் our hearts. கர்த்தர் ஸ்தோத்திரம். உன்னுடைய இருதயத்தில் இருக்கிற ஆசைகள், அபிலாஷைகள், விருப்பங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றப் போகிறார். ஆனபடினால தான் எபேசியர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே நாம் படிக்கும்போது, Ephesians chapter 3 verse 20, அங்கே படிக்கும்போது நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற தேவன் என்று படிக்கிறோம்.
நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகி அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலம் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ நாம் if you think or ask, more than you think, more than you ask. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எவ்வளோ நல்ல கர்த்தர். நம்ம வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும், வேண்டுவதை விட நினைப்பதை விட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அதிகமாய் செய்கிற கர்த்தர் இந்த ஏப்ரல் மாதத்திலே உன்னுடைய வேண்டுதல்களெல்லாம் நிறைவேற்றுவாராக. உன்னுடைய இருதயத்தின் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றுவாராக. நீ வேண்டிக் கொள்கிறதை விட, நீ நினைக்கிறதை விட அதிகமாய் கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் செய்ய போகிறார். கர்த்தரிலே களி கூறுவோம், கர்த்தரிலே மகிழ்வோம், கர்த்தரிலே நான் நன்றி சொல்லுவோம். மத்தேயு 7ஆம் அதிகாரத்திலே நான் வாசிக்கும்போது 11வது வசனத்திலே, மத்தேயு சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே இயேசு இவ்விதமாய் சொன்னார். என்ன சொன்னார்? பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? அப்படியானால் கர்த்தர் ஸ்தோத்திரம். வேண்டிக் கொள்கிற உனக்கு நிச்சயமாய் கர்த்தர் கொடுப்பார். Surely God will fulfill all your petitions. கர்த்தர் ஸ்தோத்திரம். நிச்சயமாய் நன்மைகளை, நிச்சயமான ஆசீர்வாதங்களை உனக்கும் எனக்கும் கர்த்தர் கொடுக்க போகிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய ஜீவியத்தில் வேண்டிக் கொள்வோம், கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்வோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால்தான் பைபிளில் படிக்கும்போது பரிசுத்தவான் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் தேவனை நோக்கி அதிகமாய் வேண்டிக் கொள்கிறவர்களாய், தேவனை நோக்கி அதிகமாய் வேண்டிக் கொள்ள கொள்ள கர்த்தர் நம்முடைய ஜீவியத்தில் சகல நன்மைகளாலும் சகல இரக்கங்களாலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இன்னொரு வார்த்தை கூட நான் சொல்ல விரும்புகிறேன். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நான் படிக்கும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள், உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்க ஜெபிக்கிறதுக்கு முன்னமே, வேண்டிக் கொள்கிறதுக்கு முன்னமே உங்க தேவையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதனால்தான் தானியேலின் புஸ்தகத்தில் படிக்கிறோம், என் பிரியமான புருஷனாகிய தானியேலே, நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே, when you start your petition. கர்த்தர் ஸ்தோத்திரம். நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே உனக்கு பதில் வந்தது. எவ்வளோ இந்த வார்த்தைகள் எல்லாம் அப்படியே நினைத்து பாருங்கள். ஆவியிலே நாம் களி கூறுவோம். வேண்டுதல்களை நிறைவேற்றுகிறவர், வேண்டுதல்களை அருளி செய்கிறவர், வேண்டுதல்களை நினைக்கிறதை விட வேண்டிக் கொள்கிறதை விட அதிகமாய் செய்கிறவர். கர்த்தர் ஸ்தோத்திரம். நிச்சயமாய் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நிச்சயமாய் நன்மை செய்கிற கர்த்தர். கர்த்தர் ஸ்தோத்திரம். இப்படியெல்லாம் இந்த தேவனை குறித்து படிக்கிறோம். வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே நம்முடைய தேவைகளை அறிந்து நமக்காக கிரியை செய்கிறவர். வேண்டிக்கொள்ள தொடங்கும் போதே நம்முடைய வேண்டுதல்களுக்கு பதில் கொடுக்கிறவர். இப்படிப்பட்ட நல்ல தேவன் நமக்கு இருக்கிறபடினாலே ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம். இந்த 3 மாதம் ஜெயமாய் நடத்தினவர் இந்த 4வது மாதத்திலே உங்களுடைய வேண்டுதல்களை, உங்களுடைய விண்ணப்பங்களை, உங்களுடைய தேவைகளை கர்த்தர் பூர்த்தி செய்ய போகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு விசை கூட அந்த வார்த்தையை நான் நினைவுபடுத்துகிறேன். தமது வேண்டுதல்களெல்லாம் அவர் நிறைவேற்றுவாராக. The Lord fulfill all thy petitions. உன்னுடைய எல்லா வேண்டுதல்களையும் கர்த்தர் நிறைவேற்றப் போகிறார். ஒருவேளை அநேக ஜெபங்கள் பதில் கிடைக்காமல் தாமதித்து கொண்டிருக்கலாம். 3 மாதமாய் இவ்வளோ காரியங்களுக்கு ஜெபித்திருக்கிறேனே, வேண்டியிருக்கிறேனே, என் வேண்டுதலுக்கு பதில் இல்லையா என்று கேட்கலாம். இன்றைக்கு இந்த முதல் நாளிலே கர்த்தர் உன்னோடு கூட தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றப்படும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் கொடுக்கப்படும். உன் வேண்டுதல்கள் நிச்சயமாய் பதில் உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆவியில களி கூறுவோமாக. என் வேண்டுதலை கேட்கிறவரே, விண்ணப்பத்தை கேட்கிறவரே, வேண்டுதலுக்கு பதில் தருகிறவரே, வேண்டுதலுக்கு நிச்சயமாய் பதிலை தருகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என்று சொல்லி நம் கர்த்தரை மகிமைப்படுத்துவோமாக. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். பைபிளில் நம்ம படிக்கும்போது நிறைய பேர் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டார்கள். முதலாவது 1 நாளாகம புஸ்தகத்தை நாம் படிக்கும்போது 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். யாபேசின் வேண்டுதல், யாபேசின் வேண்டுதல். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். யாபேஸ் துக்கத்தின் மகன், துக்கத்தின் மகன். துக்கத்துக்குள்ளே இருந்து கொண்டு அவன் கர்த்தரை நோக்கி விதமாய் வேண்டுகிறான். எனக்கு கர்த்தர் பதில் தர மாட்டாரா? எனக்கு கர்த்தர் இரக்கம் செய்ய மாட்டாரா? என் சிறுமையை மாற்ற மாட்டாரா? என்னை தீங்கு சுற்றி நிற்கிறதே, தீங்குக்கு என்னை விலக்கி காக்க மாட்டாரா? என்னை ஆசீர்வாதம் இல்லாதவனா இருக்கிறேனே, என்னை ஆசீர்வதிக்க மாட்டாரா? கர்த்தருடைய நாமத்தை மகிமை உண்டாகட்டும். யாபேஸ் தன் சகோதரி பார்க்கிலும் கனம் பெற்றவனாக இருந்தான். அவன் தாய் நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டான். துக்கத்தின் மகன். கர்த்தர் ஸ்தோத்திர, துக்கத்தோடு பெற்றான். ஒருவேளை இந்த நாலாவது மாதத்தில் நீங்கள் நானும் பலவிதமான துக்கம், நான் ஏன் பிறந்தேன், எதற்காக இந்த பூமியில் ஜீவிக்கிறேன், ஏன் வாழ வேணும் என்ற துக்கங்கள் உன்னிலும் என்னிலும் இருக்கிறதா? கர்த்தர் ஸ்தோத்திரம். துக்கத்தோடு கூட வேண்டிக் கொண்டவனுக்கு அவனுடைய வேண்டுதலை அருளி செய்த கர்த்தர் இன்றைக்கு உன்னை பார்த்து என்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன் வேண்டுதல்களெல்லாம் நிறைவேற்றுகிற கர்த்தராய் உனக்கு நான் வெளிப்பட்டிருக்கிறேன். I am the Lord, I reveal to you, fulfill all your petitions. Whatever may your petition in this morning, whatever may your need in this morning, our God is ready to fulfill all your petitions. நம் தேவன் ஆயத்தமாக இருக்கிறார். பெற்றுக்கொள்வோமாக, பெற்றுக்கொள்வோமாக, நன்மைகளை பெற்றுக்கொள்வோமாக, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோமாக, விண்ணப்பத்துக்கு பதிலை பெற்றுக்கொள்வோமாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் ஜெபித்ததை, என்னை ஆசீர்வதியும், எல்லையை பெரிதாக்கும், உம்முடைய கரம் என்னோடு இருக்கட்டும், தீங்கு என்னை அணுகாதபடி துக்கப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளும். எவ்வளோ நல்ல வார்த்தைகள். நீங்களும் நானும் கூட இதே வார்த்தையை சொல்லி இன்னும் அதிகமான வார்த்தைகளை சொல்லி, ஆண்டவரே என்னை தீங்கு தொடராதபடி, என்னை தீங்கு துக்கப்படுத்தாதபடி, தீங்கு என்னை கர்த்தாவே அணுகாதபடி என்னை காத்துக்கொள்ளும் ஆண்டவரே, தீங்கு அணுகுவதில்லை என்று நாம் கர்த்தர் ஸ்தோத்திரம். சங்கீதம் 91 நாம் படிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாகட்டும். நீ வேண்டிக் கொள்கிற போது தேவன் தீங்கு அணுகாமல் உன்னை காக்க வல்லவர், தீங்கு அணுகாமல் உன்னை காக்க வல்லவர். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாகட்டும். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது பக்கத்தில் 10,000 பேர் இருந்தாலும் அது உன்னை அணுகாது. பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாகட்டும். அணுகாத ஒரு ஜீவியம். நீதிமொழிகள் 19:23 நாம் அவ்விதமாய் படிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சத்துரு, துக்கம், வேதனை அணுகாத ஒரு ஜீவியம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. அடைந்து அடைந்து திருப்தி அடைந்து நிலை பெற்றிருப்பான். தீமை அவனை அணுகாது, தீமை அணுகாது. ஓ கர்த்தர் உன் பெட்டிஷனெல்லாம் கேட்டு உன்னை தீமை அணுகாமல், வேதனை அணுகாமல், சோதனை அணுகாமல், பாடுகள் அணுகாமல், கண்ணீர் அணுகாமல் உன்னை காக்க அவர் வல்லவராயிருக்கிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தரை நோக்கி கேட்போம், கர்த்தரை நோக்கி கேட்போம். ஏசாயா 54:14 சொல்கிறது, நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகாது. இங்கே ஜாபஸை போல நாம் கேட்போம், ஆண்டவரே தீங்கு என்னை அணுகாமல் என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே. கர்த்தர் இந்த நாளிலே உங்களை என்னையும் ஆசீர்வதிக்க அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் ஸ்தோத்திரம். யாபேசின் வேண்டுதலை கேட்டவர். ஓ, இந்த மாதம் உன்னுடைய வேண்டுதலையும் கேட்டு என்னுடைய வேண்டுதலையும் கேட்டு கர்த்தர் உங்களை என்னையும் ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ரெண்டாவதாக இன்னொரு மனுஷனுடைய வேண்டுதலை கேட்டார் என்று நாம் படிக்கிறோம். யோபின் புஸ்தகத்திலே 42ஆம் அதிகாரத்திலே நாம் படிக்கும்போது 10வது வசனத்திலே, ஜோப் 42:10, யோபு தன் சிநேகிதற்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். கர்த்தர் ஸ்தோத்திரம். யோபு சிநேகிதற்காக வேண்டிக் கொண்டான், சிநேகிதற்காக வேண்டிக் கொண்டான். கர்த்தர் ஸ்தோத்திரம். நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற வேண்டுதலையும், உன்னுடைய வேண்டுதல் மட்டுமல்ல, உன்னுடைய பர்சனல் நீடு மாத்திரமல்ல, இனி யாருக்கெல்லாம் ஜெபிக்கிறாயோ, யாருக்கெல்லாம் கர்த்தர் விடுதலை தர வேண்டும் என்று கேட்கிறாயோ, அது எல்லாவற்றையும் கூட கர்த்தர் கிராண்ட் பண்ண போகிறார். எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறோம்? என் வேண்டுதல்களை அருளுகிற தேவன், என் வேண்டிக் கொள்கிறதுக்கு நினைக்கிறதுக்கு அதிகமாய் கிரியை செய்கிற கர்த்தர். ஓ கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் வேண்டுதலை இன்றைக்கு கேட்டு எனக்கு ஜெயம் தரப்போகிறார், எனக்கு நன்மை செய்ய போகிறார், என்னை ஆசீர்வதிக்க போகிறார், என்னை உயர்த்த போகிறார். எத்தனை பேர் கர்த்தரில் களி கூற போகிறோம்? இந்த வார்த்தையை சொல்லி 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 நாம் கர்த்தருக்குள்ளே மகிழ்வோம், கர்த்தருக்குள்ளே சந்தோஷிப்போம். கர்த்தர் யோபுக்கும் வேண்டுதலை கேட்டு, ஜெபத்தை கேட்டு, விண்ணப்பத்தை கேட்டு, வேண்டுதல்களை கேட்டு அவனுடைய சிறையிருப்பு மாறிற்று. நீங்கள் அநேக காரியங்களுக்காக, அநேகருக்காக நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய ஜெபங்களை கேட்டு அவங்களுடைய சிறையிருப்பை மாற்றத்துக்கு முன்னாடி உங்கள் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றப் போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? எத்தனை பேர் நம்புகிறோம்? கர்த்தர் ஸ்தோத்திரம். வேண்டுதலில் கேட்கிற ஒரு நல்ல கர்த்தர் எனக்கு இருக்கிறார். என்னுடைய விண்ணப்பத்தை கேட்கிற ஒரு நல்ல தேவன் இருக்கிறார். என் ஜெபத்தை கேட்டு எனக்கு விடுவிக்கிற நல்ல கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஷிடபலா கரதனாம் துடிபிகுதுடிபிகுதுடே. கர்த்தர் உங்களோடு என்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். ஆவியில களி கூறுவோமாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோபின் வேண்டுதலை கேட்டவர், யோபினுடைய விண்ணப்பத்தை கேட்டவர், யோபு சிநேகிதருக்காய் ஜெபித்ததை கேட்டவர். நீங்களும் நானும் ஜெபிக்கிற காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு எனக்கு தரப்போகிறார், உங்களுக்கு எனக்கு தரப்போகிறார். இப்படி வேதத்தில் நிறைய பேரை குறித்து நமக்கு படிக்க முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சாமுவேலின் வேண்டுதலை கேட்டார், சாமுவேலின் வேண்டுதலை கேட்டார். 1 சாமுவேலின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 8வது வசனம் 9வது வசனத்திலே நான் படிக்கும்போது, 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரத்திலே இங்கே சாமுவேல் தீர்க்கதரிசி பார்த்து இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்லுகிறார்கள், அவர்களுக்கு நெருக்கம் நேரிட்ட போது, வேதனை நேரிட்ட போது சாமுவேலை பார்த்து கேட்கிறார்கள். கர்த்தர் ஸ்தோத்திரம். சாமுவேலை நோக்கி, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எங்களை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கும்படியாக எங்களுக்காக அவரை நோக்கி ஓயாமல் வேண்டிக் கொள்ளும், ஓயாமல் வேண்டிக் கொள்ளும் என்றார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சாமுவேல் ஜனங்களுக்காக 9ஆம் வசனத்தை படிக்கும்போது, அப்பொழுது சாமுவேல் பால் குடிக்கிற ஒரு ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியாக செலுத்தி இஸ்ரவேலருக்காக கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்டான். கர்த்தர் அவனுக்கு மறுமொழி அருளி செய்தார், மறுமொழி செய்தார். ஒரு பெரிய நெருக்கம், பெலிஸ்தியர் நெருங்கி வந்திருக்கிறாங்க, பெலிஸ்தியர் அவர்களை வேதனைப்படுத்த வந்திருக்கிறாங்க, பெலிஸ்தர் அவர்களை நெருக்குகிறார்கள், பயப்படுகிறார்கள். ஐயோ பெலிஸ்தர் எங்களை நெருங்கி வருகிறார்களே, பெலிஸ்தர் எங்களை கிட்ட நெருங்கி வந்திருக்கிறார்களே, பெலிஸ்தர்களாலே நாங்கள் கொன்று போடப்படுவோமோ? இஸ்ரவேல் புத்திரர் 7ஆம் வசனத்தில் பாருங்கள், மிஸ்பாவிலே கூடி வந்ததை பெலிஸ்தர் கேள்விப்பட்ட போது பெலிஸ்தரின் அதிபதிகள் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எதிர்த்து வந்தார்கள். அதை இஸ்ரவேல் புத்திரர் கேட்டு பெலிஸ்தரின் நிமித்தம் பயந்தார்கள். பயப்படுகிற உன் காரியத்தில் உனக்காக ஒரு ஜெபிக்கிற ஒரு மனுஷனை கர்த்தர் வைத்திருக்கிறார். அவன் தான் சாமுவேல். அவன் எப்படி ஜெபிக்கிறவனாம்? ஓயாமல் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், ஓயாமல் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று சாமுவேலை குறித்து சொன்னார்கள். அந்த சாமுவேல் தான் சொல்லுகிறான், நானும் உங்களுக்காக விண்ணப்பம் பண்ணாதிருப்பேன் ஆகில், நானும் உங்களுக்காக வேண்டிக் கொள்ளாதிருப்பேன் ஆகில் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவனாயிருப்பேன் என்று சொல்லுகிறான். பாருங்கள், 12ஆம் அதிகாரம் 1 சாமுவேல் 12:23, நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேனாகில் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவனாயிருப்பேன். அப்படியானால் கர்த்தர் ஸ்தோத்திரம், நம்முடைய பரிசுத்தவான்கள், நமக்கு முன்னிற்கிறவர்கள், நம்மை நடத்துகிறவர்கள், நம்முடைய மேய்ப்பர்கள் நமக்கு உத்தரவாதியாயிருக்கிறார்கள். கர்த்தர் ஸ்தோத்திரம். எபிரேயர் 13 அதை தான் படிக்கிறோம். உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்கு உத்தரவாதிகளாய் இருக்கிறபடினாலே சபைக்கு, ஆடுகளுக்கு, கர்த்தர் ஸ்தோத்திரம், ஆடுகளுக்காக சபைக்காக விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாய் வேண்டிக் கொள்கிறவர்களாய் இருக்கிறார்களா. கர்த்தர் ஸ்தோத்திரம். எவ்வளவு அழகாய் சொல்கிறார், ஓயாமல் வேண்டிக் கொள்ளும், ஓயாமல் வேண்டிக் கொள்ளும். கர்த்தர் ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, முதலாவது யாபேஸ் பர்சனல் ரெக்வஸ்ட் வைத்தான். தனியாக தன்னுடைய தனிப்பட்ட விண்ணப்பத்தை, தனிப்பட்ட வேண்டுதலை வைத்தான். அவனுடைய வேண்டுதலை கர்த்தர் கேட்டார். ரெண்டாவது யோபை குறித்து படித்தோம். யோபு சிநேகிதருக்காக, மற்றவர்களுக்காக வேண்டிக் கொண்டான். கர்த்தர் ஸ்தோத்திரம். அவனுடைய வேண்டுதலை கேட்டு கர்த்தர் ஸ்தோத்திரம் அவனையும் விடுவித்தார், அவனுடைய சிநேகிதரையும் விடுவித்தார். முன்னிலைமையை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். மூன்றாவது இங்கே ஒரு பரிசுத்தவானை குறித்து படிக்கிறோம். சாமுவேல் தீர்க்கதரிசி. அவன் கர்த்தர் ஸ்தோத்திரம் என்ன செய்கிறான் என்றால், மற்றவர்களுக்காக, சபைக்காக, இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஜெபிக்கிற ஒரு கர்த்தர் ஸ்தோத்திர தேவனுடைய மனுஷனாக இருக்கிறான். ஆம் பிரியமானவர்களே, நமக்காக ஜெபிக்கிற, நமக்காக உத்தரவாதம் பண்ணுகிற, நம்முடைய பயங்கரமான நேரத்திலே, திகிலான நேரத்திலே, சத்துரு நம்மை சூழ்ந்து கொள்கிற நேரத்திலே, உங்களுக்கும் எனக்கும் ஜெபத்திலே தாங்குகிற, ஜெபத்திலே நம்மை வேலியடைக்கிற, ஜெபத்திலே கர்த்தர் நமக்காக வேண்டுதல் செய்கிற பரிசுத்தவான்களை நியமித்துக் கொள்வோம். பரிசுத்தவான்களை நியமித்துக் கொள்வோம். அப்படிப்பட்ட பரிசுத்தவான்கள் உங்களுக்கு எனக்கு தேவை, உங்களுக்கு எனக்கு தேவை. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஜெபிக்கிறதை கர்த்தர் கேட்டு ஜெபிக்கிறதை கேட்டு, விண்ணப்பத்தை கேட்டு கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் நன்மை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். எவ்வளவு நல்ல கர்த்தர். சாமுவேலின் விண்ணப்பத்தை கேட்டவர் என்ன செய்தார்? சாமுவேலுடைய வேண்டுதலை கேட்டவர் என்ன செய்தாராம்? பெரிய இடி முழக்கத்தை உண்டு பண்ணினார். அப்பொழுது கர்த்தர் ஸ்தோத்திரம், இஸ்ரவேலர் மிஸ்பாவிலே பெலிஸ்தரை பின் தொடர்ந்து போய் பெத்காரியும் பள்ளத்தாக்கு மட்டும் அவர்கள் முறியடித்தார்கள். கர்த்தர் ஸ்தோத்திரம். 10ஆம் வசனத்தில் படிக்கும்போது, சாமுவேல் சர்வாங்க தகனபலியை செலுத்துகையில் பெலிஸ்தர் இஸ்ரவேலரின் மேல் யுத்தம் பண்ண நெருங்கினார்கள். மகா பெரிய இடி முழக்கங்களை பெலிஸ்தர் மேல் அந்நாளில் முழங்க பண்ணி அவர்களை கலங்கடித்ததினால் அவர்கள் இஸ்ரவேலுக்கு முன்பாக விழுந்தார்கள். கர்த்தர் ஸ்தோத்திரம். உனக்காக எனக்காக ஜெபிக்கிற பரிசுத்தவான்கள், உங்களுக்காக எனக்காக வேண்டிக் கொள்கிற பரிசுத்தவான்கள், உங்களுக்காக எனக்காக தேவனிடத்தில் மன்றாடுகிற பரிசுத்தவான்கள், ஓயாமல் ஜெபிக்கிற பரிசுத்தவான்கள் நமக்கு தேவை. ஒரு ஆசாரியன் அப்படின்னு இருந்தால் அவனுடைய மார்பிலே ஒரு ஏபோத், அந்த ஏபோத்தில் 12 கற்கள், அவனுடைய தோளில் 2 துண்டுகள், தோல் துண்டுகள், 2 தோல் துண்டிலேயும் ஒரு பக்கம் 6 கற்கள், மற்றொரு பக்கம் 6 கற்கள். இந்த அர்த்தம் என்ன தெரியுமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆசாரியன் இஸ்ரவேல் 12 கோத்திரத்தையும் முழு இஸ்ரவேல் ஜனத்தையும் தன்னுடைய இருதயத்திலே சுமக்கிறவன், இருதயத்தில் சுமக்கிறவன். தாயை போல அவருடைய பிரச்சனைகளை சொல்லி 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 தேவ சமூகத்தில் கண்ணீர் விடுகிறவன். ஆண்டவரே, ரூபனை பாரும், சிமியோனை பாரும், ஆண்டவரே சிமியோன் கொலைகாரன், கொடுமையின் கருவி, ரூபன் ஆண்டவரே தண்ணீரை போல தழும்பினவன். இப்படி அவருடைய பலவீனங்களை எல்லாம் தேவ சமூகத்தில் சொல்லி அவர்களை ஆசீர்வாதத்துக்கு பங்காளிகளாய் அவன் மாற்றுகிறான். இதுதான் ஆசாரியனுடைய ஊழியம். இருதயத்தில் மாத்திரமல்ல, தோளிலே. இது தகப்பனை போல தோளிலே சுமக்கிற அனுபவம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களுடைய பலவீனங்கள் தெரிந்தாலும் பலவீனங்களை தூற்றி தெரியாதபடி, அவரை பற்றி தெரியுமா இவரை பற்றி தெரியுமான்னு சொல்லாதபடி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர்களுக்காக தகப்பனை போல ஆண்டவரே என் பிள்ளைகளுக்கு இறங்கும், என் பிள்ளைகளுக்கு இறங்கும், என் பிள்ளைகளுடைய சாபத்தை மாற்றும், என் ஜனத்தை ஆசீர்வதியும், என் பிள்ளைகள் மேல் கர்த்தர் கிருபையாயிரும் என்று கர்த்தர் ஸ்தோத்திரம். அவன் கதறுகிறவனாய் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் போய் தேவனுக்கு முன்பாக ஒவ்வொரு கோத்திரத்துக்காக அவன் ஜெபிக்கிறவனாய் இருக்கிறான். இன்றைக்கு உங்களுக்கு அப்படிப்பட்ட ஆசாரியர்கள் இருக்கிறார்களா? அப்படிப்பட்ட ஊழியக்காரன் இருக்கிறானா? இப்படிப்பட்ட சாமுவேல் உனக்கு உண்டா? இந்த சாமுவேலின் ஜெபம், சாமுவேலின் வேண்டுதல் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், சத்துருக்களின் கையிலிருந்து உன்னை விடுதலை ஆக்கும், உன்னை கலங்க பண்ணுகிற வல்லமையிலிருந்து விடுதலையாக்கும். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நாலாவது ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். தேசத்திற்காக ஜெபிக்கிறவர்கள் வேண்டும். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். தேசத்திற்காக ஜெபிக்கிறவர்கள் தேவை. கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம்.
2 சாமுவேல் 21ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே, சவுலின் எலும்புகளையும் அவன் குமாரனாகிய யோனத்தானின் எலும்புகளையும் பெஞ்சமின் தேசத்து சேலா ஊரில் இருக்கிற அவன் தகப்பனாகிய கீசின் கல்லறையில் அடக்கம் பண்ணி வைத்தார்கள். ராஜா கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தார்கள். அதற்கு பின்பு தேவன் தேசத்திற்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். தேசத்திற்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கர்த்தர் கேட்டருளினார் என்று படிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். 24ஆம் அதிகாரம் 25வது வசனத்திலேயும் 1 சாமுவேல் 24:25 அவ்விதமாய் படிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அங்கே தாவீது கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தினான். அப்பொழுது கர்த்தர் தேசத்துக்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். இஸ்ரவேலில் இருந்த அந்த வாதை நிறுத்தப்பட்டது. தேசத்திலே வாதை, பயங்கரமான வாதை. 1 நாளாகமம் 21ஆம் வசனம் தாவீதினுடைய என் ஜனங்களை தொகை பார்த்தது நிமித்தம் வந்ததான வாதை. இந்த வாதை நிறுத்தப்படுவதற்கு தேசத்திற்காக ஜெபிக்கிறான். நான் தானே பாவம் செய்தேன், இந்த ஆடுகள் என்ன செய்தது என்று புலம்புகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் கர்த்தர் அவனுடைய ஜெபத்தை கேட்டார், விண்ணப்பத்தை கேட்டார். வாதை நிறுத்தப்பட்டது, வாதை நிறுத்தப்பட்டது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாபேஸ் தனக்காக வேண்டிக் கொண்டான். யோபு சிநேகிதற்காக வேண்டிக் கொண்டான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதோடு மாத்திரமல்ல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எஸ்தர் தேசத்தின் ஜனத்திற்காக வேண்டிக் கொண்டான். தாவீது போன்ற மனுஷர்கள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் தேசத்துக்காக வேண்டிக் கொண்டார்கள். அதோடு மாத்திரமல்ல, சாமுவேல் தன்னுடைய இஸ்ரவேல் ஜனத்திற்காக வேண்டிக் கொண்டான். மீண்டும் அதை சொல்லுகிறேன், யாபேஸ் தனக்காகவும், யோபு தன்னுடைய சிநேகிதருக்காகவும், சாமுவேல் தீர்க்கதரிசி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் இஸ்ரவேல் ஜனத்திற்காகவும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதோடு மாத்திரமல்ல, தாவீது போன்ற பரிசுத்தவான்கள் தேசத்திற்காகவும் தேசத்தின் மேல் அனுப்பப்படுகிற வாதைக்காகவும் ஜெபி வேண்டினார்கள். கர்த்தர் வேண்டுதலை கேட்டார், வேண்டுதலை கேட்டார் என்று படிக்கிறோம். இன்னும் இதனுடைய ஆழங்களை தொடர்ந்து நமக்கு படிக்கலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். இந்த மாதத்திலே உன்னுடைய என்னுடைய எல்லா வேண்டுதல்கள் நிறைவேற்றி நம்மை ஆசீர்வதிக்கப் போகிறார். விசுவாசிப்போம், கர்த்தருடைய கையில் ஒப்பு கொடுப்போம், வார்த்தை அறிக்கை பண்ணுவோம். வேண்டுதலை நிறைவேற்றுகிறவர், வேண்டுதலை அருளி செய்கிறவர், வேண்டிக் கொள்ளுகிற நினைக்கிறதுக்கு அதிகமாய் கிரியை செய்கிறவர், நிச்சயமாய் வேண்டிக் கொள்ளுகிற நிச்சயமாய் நன்மை தருகிறவர். இப்படிப்பட்ட நன்மைகளால் உங்களை என்னை நிரப்பி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? தாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு இந்த மாதம் தந்திருக்கிற வாக்குத்தத்தத்திற்காக நன்றி. எங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றப் போகிறீர். தாவீது தேசத்திற்காக வேண்டிக் கொண்டான், வாதை நிறுத்தி சமாதானம் தந்தீர். சாமுவேல் தீர்க்கதரிசி ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக வேண்டிக் கொண்டான், கர்த்தாவே பயத்துக்கு நீங்களாக்கி அவர்களை விடுவித்தீர். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, யாபேஸ் தனக்காக வேண்டிக் கொண்டான், அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அருளினார் என்று படிக்கிறோம். ஆம் ஆண்டவரே, தேவரீர் யோபு சிநேகிதற்காக வேண்டிக் கொண்டான், பின்னிலைமை அரட்டத்தனை ஆசீர்வதித்தீர் ஆண்டவரே. இதுபோல நாங்களும் கூட ஆண்டவரே எங்களை தனிப்பட்ட விதத்திலேயும் ஆண்டவரே எங்களுடைய சிநேகிதருக்காகவும் ஆண்டவரே ஜனங்களுக்காகவும் ஆண்டவரே தேசத்திற்காகவும் வேண்டிக் கொள்கிறவர்களாய் எங்களை மாற்றும். நன்மையும் கிருபையும் எங்களை தொடரட்டும். இந்த மாதம் ஜனத்துடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றி ஆசீர்வதித்து உயர்த்தும், கிருபையினால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.